அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இல்லாமல் அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று நாம் எதனை பற்றி பார்க்க போகிறோம் என்றால் முஹர்ரம் மாதத்தின் சிறப்பு. இஸ்லாத்தின் 12 மாதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 மாதங்களை புனித மாதங்களாக அறிவித்துள்ளார்கள். அதில் துல் அதா, துல் ஹஜ், முஹர்ரம், ரஜப் ஆகும். இந்த 4 மாதங்களிலும் போர் புரிவது தடை செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலான் மாத நோன்புக்கு அடுத்தபடியாக சிறந்த நோன்பாக யாதேனும் கருதப்பட்டால் அது ஆசுராவுடைய நோன்பாகும். கொடுங்கோலன் ஃபிரௌனிடமிருந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களின் சமூகத்தாரையும் அல்லாஹ் காப்பாற்றி ஃபிரௌனையும் அவனது படைகளையும் செங்கடலில் மூழ்கடித்தான். இது முஹர்ரம் மாதத்தில் நிகழ்ந்ததால் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக முஹர்ரம் 9 மற்றும் 10வது நாளில் நோன்பு வைக்கிறோம். இந்த நோன்பு வைப்பதின் சுன்னத்தாகும். இந்த வருடம் இன்ஷா அல்லாஹ் அசுரோடைய நோன்பு 20/8/2021 வெள்ளிக்கிழமை வருகிறது. ஆகையால் நாம் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். முஹர்ரத்தில் ஆசுரா நோன்பு நோற்பதால் அதற்கு முந்தைய ஓராண்டிற்கு செய்த பாவத்திற்கு பரிகாரமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னும் சிலர்கள் அறியாமை செயலாக, அதாவது சியாக்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் இந்த மாதத்தை துக்க நாளாக அனுசரித்தும் உடலை கூர்மையான கத்தி போன்ற ஆயுத வைத்து கிழித்து கொள்வார்கள். கன்னத்தில் அடித்து கொண்டும் ஆடைகளை கிழித்து கொண்டு இவர்கள் செய்வது பிதாதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறையாகும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், துன்பத்தின் காரணமாக இவன் கன்னத்தில் அறைந்து கொள்பவனும் ஆடையை கிழித்து கொள்பவனும் அறியாமை கால சொற்களை பயன்படுத்துவனும் நம்மை சார்ந்தவன் அல்லன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். ஒவ்வொரு பிதாத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகில் கொண்டு சேர்க்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.